Hi views, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி நம்ம வளர்க்குற வெப்பூர் சேவல் கோழிகளுடைய பட்டாக்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த பட்டாக்களுடைய வெயிட் எப்படி கெயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டு. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து அதில் சில விஷயங்கள் நான் மென்ஷன் பண்ணதுனால அந்த வீடியோவை அந்த ஸ்பாட்லேயே வந்து <laughs> யூடியூப் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. எனிவே நம்ம புது வீடியோவாக போட்டு வர்றேன். அதாவது நம்ம வளர்க்குற வெப்பூர் சேவல்களை எவ்வளோ வெயிட் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நம்ம ப்ரீடிங் பண்ணும்போது எவ்வளோ வெயிட் இருக்கணும், அதே மாதிரி இப்போ நம்ம களத்துக்கு கொண்டு போகும்போது எவ்வளோ வெயிட் இருக்கணும், நம்ம வீட்டிலேயே டப்னி பார்க்கும்போது எவ்வளோ வெயிட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கணக்கெலாம் இருக்குது. அந்த கணக்கெலாம் நான் சொல்லித்தரேன். அப்புறமா வெயிட் ஏற்றுறது எப்படின்னு சொல்லித்தரேன். அப்புறம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் ஏற்றணுமா வேண்டாவா, எப்படி நம்ம வச்சுக்கணுன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, அதனால் தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்ணாலும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா மெனக்கடாமல் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. மெனக்கட்டால் தான் உடம்பு வலி வருத்துனா தான் வேர்வை சிந்தினால் தான் வந்து எது வந்தாலும் வரும், இல்லைன்னா வராது. அதனால் தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். அதாவது இந்த நம்ம வளர்க்குற வெப்பூர் பட்டாலாம் இருக்கு இல்லையா, பட்டானா ஒரு கூவுன பட்டா, ஒரு 8 மாதம் பட்டா, 9 மாதம் பட்டா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி என்னன்னாக்கா இதுங்க வந்து இந்த தீனி சில நேரம் வந்து அதுக்கு பிடிச்ச தீனி இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து அது எடுக்காது. மேபி நம்ம வைக்கிற தீனி சரியில்லாத தீனியாக இருக்கும், விருப்பப்படாத தீனியாக இருக்கும். அதனால அந்த தீனியை வந்து அதுங்க வந்து எடுக்காமல் சாப்பிடாம இருக்கும். எப்படின்னாக்கா சில கேவுரு இருக்கு இல்லையா, கேழ்வரகு இருக்கு இல்லையா, அந்த கேழ்வரகுலையே 2-3 விதம் இருக்குது. ஒன்று வந்து சின்ன சின்னதாக இருக்கும், அதுலேயே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிலது சுண பிடிச்ச மாதிரி ஒரு ரஃப்பு டைப் இருக்கும். அந்த ரஃப்பாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தம் முழுங்கும் போது துப்பிடும், கொத்தம் முழுங்கும் போது துப்பிடும். ஏன்னாக்கா அதில் அந்த ஒரு சுண பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த கம்பு கேவுரு வந்து சாப்பிடாதுங்க. அதை ஒன்று நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, சாப்பிடாது. ஒன்று. இன்னொன்று, நீங்கள் வைக்கிற சாப்பாடு மேபி கம்போ கேவுரோ மிக்ஸு தானியமோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வைக்கிற பொருளை அதுக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் பொறுக்கி எடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு கோதுமையும் அரிசி கம்பு கேவுரு எல்லாம் கலந்து வச்சிட்டிங்கன்னா சில கோழிகளுடைய உடல் ஆரோக்கியம் எதுக்கு, அதோடைய உடலுக்கு என்ன தேவையோ அந்த டேஸ்ட் வந்து அந்த நாக்கில் வரும். அப்போ அந்த நாக்கில் எந்த டேஸ்ட் இருக்கோ, அது எந்த தானியத்தில் இருக்குதோ அதை தான் வந்து பொறுக்கி சாப்பிடும். புரியுதுங்களா? அதை சாப்பிட்டா தான் அதுக்கு தேவையான சத்து வந்து கிடைக்கும். அதனால் வந்து அதுக்கு விருப்பப்படி நம்ம என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வைக்கணும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறது, கலப்படமான தீனி வைங்க. அதாவது கம்பு, கேழ்வரகு, கோதுமை, சோளம், காக்கா சோளம், கொண்டக்கடலை, மலடப்பயிர், இதெல்லாமே நீங்கள் கலந்து கட்டி உடைச்ச தானியங்களா, அதாவது ஃபுல்லாக வைக்காம உடச்சி கால் உடப்பு உடச்சி ஊற வச்சு மறுநாள் வச்சிங்கன்னா விருப்பம் உள்ளது விரும்பி சாப்பிடும். ஒன்றுமே இல்லாத தீனிக்கு செத்து போயிருக்கிற சில கோழிங்க என்ன பண்ணும், கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடும். அப்போ அது கிடைச்சி கொஞ்சம் சாப்பிட்டு ஒரு 10 நாளைக்கு அப்புறம் தேவையான ஊட்டம் கிடைச்ச உடனே அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது மட்டும் தான் தேடும். புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கரெக்டாக நம்ம அதாவது தீனி வைக்கிற ஒரு டெக்னிக் இருக்குது. அந்த டெக்னிக்கை நான் வந்து சொல்லித்தரேன். இந்த டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எதை வச்சாலும் அந்த கோழி சாப்பிடும். அந்த மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். எல்லாருமே நம்ம தீனி எப்படி வைப்போம், காலையிலே வைப்போம். சில நேரம் இப்போ காலையில் வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில எழுந்திரிச்சு கொண்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு டப்பு டப்புன்னு அந்த தீனியை வந்து வச்சுட்டு போயிடுவாங்க.
அப்போ வந்து மொதல் நாள் சாப்பிட்ட தீனியை மறுநாள் காலையில் செரிக்காமல் இருக்கும். அப்போ அந்த கோழிக்கு வந்து நீங்கள் வச்ச தீனி வந்து அந்த நேரத்துக்கு தேவைப்படாது, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது எல்லா தீனியும் கீழே செதறி கொட்டி கிடக்கும். அப்போ என்ன நினைப்பீங்க, ச்சே தனியாக கோழி தீனி வச்சா சாப்பிட மாட்டேங்க, தள்ளி கொடுத்துங்க, கீழே போட்டுச்சிங்கன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே புலம்புவோம். எல்லாருமே நான் பண்ணுற இயற்கையான விஷயம் தான் வச்சுக்கலாம். அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக ஒரு டைம் தான் தீனி வைப்பாங்க, ஒரு லிமிட்டாக தான் வைப்பாங்க. இப்போ வாடியில் போட்டிருக்கிற சேவலுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வச்சிருப்பாங்க, அந்த கப்பு அளவு தான் வைப்பாங்க. அந்த கப் அளவுக்கு அவர் கிடைச்ச உடனே சும்மா கபீர் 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 கபீர்னு ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தீனி போட மாட்டாங்கன்னு சொல்லி அலைவார். ஆனால் போட மாட்டாங்க, லிமிட்டாக இருப்பாங்க. அந்த கோயிலாம் பார்த்தீங்கன்னா லிமிட்டாக ஃபிட்டாக இருக்கும். இந்த ஃபுல்லுன்னு தீனி வைக்கிற மதியில் அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்க திமிர் பிடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த சாப்பிடாதவங்க, சத்து குறைபாடாக இருக்கிறவங்க, நான் இதை தான் சாப்பிடுவேன் அதை தான் சாப்பிடுவேன்னு சொல்லி இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன பண்ணணுனாக்கா, நீங்கள் காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கூண்டை அதாவது க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி மட்டுமே வைக்கணும். தண்ணி மட்டுமே வச்சுட்டிங்கனாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, வயிற்றுல இருக்கிற அந்த தீனிலாம் செரித்து அடுத்த பசி எடுக்கும் போது தீனிக்கு வந்து அலைவாங்க. ஐயோ எதையாச்சும் கிடைச்சா சாப்பிடணுமே, வயிற்றுல போடணுமே, பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி அலைஞ்சிருப்பாங்க. இப்போது காலையில் வைக்கக்கூடாது, ஓகே, முக்கியமான விஷயம். காலையில் நேரத்தில் வைக்கக்கூடாது. அதாவது ஒரு 11 மணி அளவுக்கு முன்னாடி நம்ம தீனியை வந்து வைக்கவே கூடாது. வைக்காமலே வச்சுருந்தீங்கன்னா அது உள்ள இருக்கிற தீனிலாம் செரித்து பசி எடுக்க ஆரம்பித்து சாப்பாடு போட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்துடும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு 12 மணி 1 மணி அளவில் வந்து வச்சு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா 12 மணி 1 மணி அளவு அதே சேம் விஷயம் தான் பண்ணுது அப்படின்னாக்கா அப்போ என்ன பண்ணுங்க, அவரை அப்படியே ஷிஃப்ட் பண்ணி 3 மணி, புரியுதுங்களா, 3 மணி, அதாவது நீங்கள் கோழி கூண்டில் அடைக்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இருட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வைங்க. அது கணக்கு வச்சுங்க. அதாவது இப்போ ஒரு 3 மணிக்கு வைக்கிறீங்கனாக்கா 4 5 6 6 மணிக்கு வந்து இருட்டிட்டோம் நம்ம ஊரில். இப்போ 3 மணி நேரம் கணக்காகுது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 மணிக்கு அப்புறம், இந்த 3 மணிக்கு அப்புறம் நல்ல பசியாக இருந்து இறப்பை காலியாக இருந்த கண்டிஷனில் நீங்கள் எதை வைக்கிறீங்களோ அதை வந்து அந்த கோழிங்க சாப்பிட்டு தீத்துருங்க. சட சட சடசன்னு தீத்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து தீனு வாய்ப்பு கிடைக்காது. முடிஞ்சால் சாப்பிடணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க. இந்த ஒரு விஷயம் இருக்குதுங்களா. அடுத்தது இதெல்லாம் வச்சோம்னாக்கா சாப்பிட்டு உடம்பு ஏறிடும், அதாவது வெயிட் ஏறிடும். இருந்தாலும் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பண்ணணும்னாக்கா, நம்ம சேவல் கோழிங்க வயிறு காலியாக இருக்கா, இன்னொன்று வயிறு சுத்தமாக இருக்கா, உள்ளுக்குள்ள புழு பூச்சிங்க எதுவும் இருக்கா அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த புழு பூச்சிங்களை நீக்கம் பண்ணிட்டாலே இந்த பட்டாக்கள் வந்து வெயிட் ஏறதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த கோழிங்க வெயிட் எவ்வளோ வச்சாலும் சாப்பிடும், வெயிட் ஏறாது, நையின்னு இருக்கும். காரணம் என்னன்னாக்கா உள்ளுக்குள்ள புழு பூச்சிங்க இருக்கும், புரியுதுங்களா? நாடா புழு, கம்பி புழு, சின்ன சின்ன புழு, நிறைய புழு விதத்துல நிறைய இருக்குதுங்க. அப்போது இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணணும், நீங்கள் போடுற அனைத்து சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு கோழி உடம்புல இருக்கிற ரத்தத்தையும் உறிஞ்சி குடிச்சிட்டு அவங்க தெம்பா ஜாலியாக அவங்களுடைய குடும்ப விருத்தியை சந்தோஷமா பண்ணிட்டு இருப்பாங்க, புரியுதுங்களா? நம்ம வளர்க்குற கோழிகளை நம்ம விருத்தி பண்ண விடாம பண்ணிடுங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, உள்ள இருக்கிற புழுவை வந்து நீக்கணும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் புழு எப்படி நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்குது. புழு நீக்கம் பண்ணுறதுக்கு நிறைய விதமான இயற்கை மருத்துவத்தை வந்து செய்யுங்க. மற்றபடி இந்த மெடிக்கலுக்கெல்லாம் போய் இந்த மருந்து மாத்திரைலாம் வாங்கி போடவே போடாதீங்க. போட்டிங்கன்னா புழு போகும், அதுக்கப்புறமா நீங்கள் வச்சிருக்கிற கோழிகளும் சேர்ந்து போகும், புரியுதுங்களா? அதனால கோழி தான் நமக்கு முக்கியம், புழு முக்கியம் கிடையாது. அதனால நமக்கு தேவை இயற்கை மருந்து வந்து நீங்கள் போடுங்க, ஓகேவா? அதாவது ஆடு தின்னா பாலைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஆடு தின்னா பாலைன்னு சொல்லிட்டு அந்த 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 பிக்சரை நான் வந்து போடுறேன். சப்போஸ் மறந்துட்டேன்னா கமெண்ட்ஸில் கேட்குறேன், போட்டு விட்றேன். ஆடு தின்னா பாலை வந்து ஆடு தின்னவே தின்னாது, அதுக்கு பேர் ஆடு தின்னா பாலை. அவ்வளோ கசப்பாக இருக்கும். அந்த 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 கசப்பு, அந்த அந்த இலை வந்து ரொம்ப கசப்பான கசப்பு, ரொம்ப கசப்பு. நிறைய விதமான மருத்துவத்துக்கு அந்த இலை வந்து யூஸ் ஆகுது. அந்த இலை வந்து காஞ்சி வந்து மருந்து கடையில் விற்கிது. அந்த இலையை வாங்கிக்கிட்டு நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, நல்லெண்ணெயில் ஒரு 100 ml நல்லெண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் ஓகே, ஒரு 100 ml விளக்கெண்ணெயில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் அதுக்கு கால் பாகம் எவ்வளோ இருக்குதோ ஒரு 25 கிராம் அந்த ஆடு தின்னா பாலையுடைய பொடியை வாங்கி, இல்லை செடி இருந்ததுன்னா இலையை வாங்கி அதை இடித்து அதை கலக்கி உங்கள் கோழிங்க குடிக்காதுங்க, குடிக்காது. அது நீங்கள் தான் என்ன பண்ணணும், ஒரு பிஸ்டனில் எடுத்து எல்லா கோழிக்கும் 3 ml 3 ml 3 ml அழகாக அடிச்சு விடுங்க. இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை அடித்தாலும் சரி, 3 மாதத்துக்கு ஒரு முறை அடித்தாலும் சரி, உங்கள் கோழிங்க ஃபிட்டாக நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக பக்காவாக இருக்கும். காரணம் என்னென்னா உள்ள இருக்கிற புழுவெல்லாம் புடுங்கின்னு குடல் குந்தாணிலாம் ஐயோ வேணாடையப்பா நம்மளை கொல்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓடி வெளில வந்துடுவாங்க, சரிங்களா? அதனால அந்த அளவுக்கு ஒரு புழு பூச்சிங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அது, புரியுதுங்களா? அதனால அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணுங்க. பண்ணினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நீங்கள் வைக்கிற தீனிலாம் சாப்பிடுதா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, ஓகேவா? அதனால நீங்கள் என்னென்ன தீனி வைக்கக்கூடாதோ, அதாவது நிறைய நிறைய இப்போ சில விஷயங்களை பேசும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை நான் வந்து இதை தான் வைக்கிறேன், இதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன், கோழி செட்டாக மாறுது, சளி வருது, சீக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். நம்ம ஊரில் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற அரிசி எதுன்னு உங்களுக்கு தெரியும், ஓகேவா? ஃப்ரீயாக கிடைக்கிற அரிசியை நம்மளே சாப்பிட மாட்டோம். நம்ம வீட்டு மொட்டை மாடியில் கொண்டு போய் கொட்டினாக்கா காக்கா கூட சாப்பிடாது. டெஸ்ட் பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணினா தெரியும். அந்த அரிசியை நம்ம கோழிங்களுக்கு போடுவோம். அந்த அரிசியை வந்து விளைய வச்சு டைரெக்டாக நமக்கு வராது. கடைக்கு போய் குடோனுக்கு போய் குடோன்லேயே போட்டு அதை மக்க வச்சு அது புழு பிடிச்சி நாற்றம் அடித்து இனிமேல் எதுக்குமே உதவாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே இதெல்லாம் வந்து சும்மாவே கொடுங்க, எல்லாருக்கும் வாரி வள்ளல் சும்மாவே கொடுங்கன்ற மாதிரி கொடுத்தோம்னா அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஆஹா கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டு இருப்போம். இதை வாங்கி வச்சிங்கன்னா வீட்டில் கொஞ்ச நேரத்தில் புழு பூச்சியெல்லாம் வண்டிகள்லாம் பார்க்க ஆரம்பிக்கும், ஓகேவா? இருந்தாலும் இந்த மாதிரி சாப்பாடு, அதாவது அந்த மாதிரி அரிசியை வந்து வைக்காதீங்க. வைக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா புழு உடனே வயிற்றுல வரும், சளி வரும், அதாவது சாப்பிட்டுட்டு மோஷன் வெளியே வராமல் முக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வியாதி வரும். அதனால இந்த மாதிரி விஷயத்தை வந்து வைக்காதீங்க. இன்னொன்று, சப்போஸ் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு, கறி குழம்பு, ரசம் இருந்துச்சுன்னா அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அது வந்து செரிமான கோளாறை சரி பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் வைக்கலாம், ஓகேவா? இப்போ பட்டா இருக்குண்ணே, வெயிட் ஏற மாட்டேதுண்ணே, வெயிட் ஏற்றணும், கரெக்டாக வெயிட் நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் பண்ணிட்டேனே, எல்லாமே பண்ணி புழுக்கெல்லாம் பண்ணி பக்கா வச்சிருக்கிறேன், இப்போ வெயிட்டு மட்டும் ஏற்றணும் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ ஒரு 9 மாதம் பட்டான்னு வச்சுக்கலாம். அந்த 9 மாதம் பட்டாவுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணும்? அதிகமாக மேக்ஸிமம் வந்து ஒரு 3 கிலோ டு 3.5 கிலோ வெயிட் இருக்கணும், ஓகே? அந்த 3 கிலோ டு 3.5 கிலோ வெயிட் இருந்தால் தான் அதோடைய உடல் எடையை எடுத்துக்கிட்டு அது ரெக்கையால் பறந்து எதிரியை வந்து தாக்கிறதுக்கு அதுக்கு உண்டான பவர் பலன் வந்து கிடைக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், அதை ஒரு 7 கிலோ ஆக்கிட்டிங்கனாக்கா அதால் பறக்கவும் முடியாது, அதால் ஒன்றும் பண்ணவும் முடியாது. எதிரி கொடுக்கறத வாங்கி வச்சுக்கிட்டு நின்றுட்டு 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 அட போடா இதெல்லாம் ஒரு சேவலுன்ற மாதிரி நம்மளை நினைக்க வச்சிடும். புரியுதுங்களா? எப்போவுமே வெயிட் கெயின் பண்ணும்போது அந்த பட்டாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் வைக்கணும். ஏன்னா ப்ரீடிங் சேவலாக இருந்து நல்ல வெயிட் ஏற்றுனீங்கன்னா ஓகே, பொட்டம் கோழிங்களோட சேர்ந்து இருக்கும், அப்போ வந்து ஏற்றலாம். ஆனால் களத்துக்கு போகிற சேவல், டப்னி பார்க்குற சேவல் வந்து வெயிட் கெயின் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? என்னுடைய ஒரு அட்வைஸ், நீங்கள் பண்ணுங்க, பண்ணாத போங்க, இருந்தாலும் பண்ணாதீங்க. ஏன்னா பண்ணதுக்கப்புறமா நிறையா விளைவுலாம் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு முன்கூட்டியே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு பட்டா வந்து 3 to 3.5 kilo இருந்தால் நல்ல ஆரோக்கியம் ஃபிட்டாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். நல்லா ஃபிட்டாக இருக்கிறது. அதுக்கும் கம்மியாக கூட இருக்கும். 2 கிலோ பட்டாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப படுமயங்கரமாலாம் பறந்து பக்காவாக வேலையை முடிக்கிற பட்டாலாம் இருக்குது. இப்போ அந்த மாதிரி பட்டாக்களை நீங்கள் வெயிட் ஏற்றிட்டீங்கன்னா எப்படி அவர் முன்னாடி பறந்தாரோ அதே மாதிரி பறக்க மாட்டார். ஓகே, அதனால் வெயிட் அதாவது ரொம்ப நோஞ்சாவாக இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு பட்டா வந்து நோஞ்சாவாக இருக்குது. இப்போ நீங்கள் இப்படி பிடிச்சி பாட்டு இப்படி ஆட்டினீங்கன்னா அப்படியே கையில் ஆடுற மாதிரி தொலை தொலைன்னு ஆடும். அது வந்து சத்து குறைபாடு. இன்னொன்று புழு இருக்கிறது. இன்னொன்று உடம்புல ஒன்றுமே இல்லை, அதாவது எலும்போ ரக்கை மட்டும் தான் இருக்கும், உள்ளுக்குள்ள கறி இருக்காது. அந்த மாதிரி பட்டாக்களை நீங்கள் வந்து இந்த விஷயத்தை செஞ்சு வெயிட் ஏற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடைய மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதோடைய ஒரு டெவலப்மெண்ட் அழகாக தெரியும் உங்களுக்கு. ஓகே, இது ஒரு பட்டா வந்து ஓரளவுக்கு தெளிஞ்சிச்சு, ஓரளவுக்கு எடை பிடிச்சிச்சு, வெயிட் ஏறிச்சு, நல்லா மூஞ்சிலாம் சிகப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அது வேணுமா வேண்டாமான்னு தெரியும். ஆனால் நம்ம வளர்க்குற சேவல் கோழிங்களுக்கு வெயிட்டு இருக்குதுன்றது வந்து அடுத்த விஷயம். ஃபஸ்ட்டு வந்து ஆக்டிவாக இருக்கணும். ஆக்டிவான நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். நல்லா இப்போ நீங்கள் இங்கே கீழே விட்டிங்கன்னா மதில் இருந்துச்சுன்னா மதில் மேலே டப்ப டப்புன்னு அடிச்சுன்னு போய் ஏறி உட்காரணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். இப்போ கோழிங்களை கண்டா தெருத்திட்டு போகணும், நல்லா ஆக்டிவாக இருக்கணும். சேவலை கண்டவொடனே ரெக்கை தட்டிட்டு எவன்டா அவன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ற அளவுக்கு மொட்டத்தனமான ஒரு கம்பீரமான ஒரு வீரத்தனமாக இருக்கணும். இதெல்லாம் இருக்கிற ஒரு சேவலுக்கு உடல் ஆரோக்கியம் இருக்கணும். மூஞ்சி நல்லா சிகப்பாக இருக்கணும். நல்லா சிகப்பாக இருந்தால் மட்டுமே அந்த கோழி வந்து எல்லா விஷயமே செட்டாக இருக்குது, வயிறு கிளியராக இருக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது, ஃபிட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அதிலே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஃபேஸ்க்கு வந்து முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சும். ஏதோ ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ட்டு. அந்த மாதிரி முகத்தை பார்த்தாலே அதோடைய முகம் நல்லா சிகப்பாக நல்லா சுறுசுறுப்பாக இருந்தாலே வந்து சேவல் வந்து ஓகே ஆக்டிவாக இருக்குது, இதை நம்ம வெயிட்டெல்லாம் ஏற்றக்கூடாது, அதை வந்து ஃபிட்டாக்கணும். சேவலை வந்து ஃபிட்னஸ் பண்ணால் போதும். ஃபிட்னஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லித்தரேன் கேளுங்க. ஒரு சேவலை வந்து ஒரு ஃபிட் ஆக்கணும்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணது புழு நீக்கம் தான். ஓகேவா? இப்போ இந்த புழு நீக்கம் பண்ணிட்டீங்கன்னாக்கா அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கொடுக்குற தானியங்கள் வந்து அதோட உடலில் வந்து ஏறும், ஃபிட் ஆகும். அதாவது தேவையான சத்து, கொழுப்பு சத்தாக இருக்கட்டும், புரத சத்தாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்குற தானியத்துலேருந்து அது உடம்புக்கு வந்து ஏறி சேவல் வந்து கருப்பாக. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆடு வளர்க்கணும்னு வச்சிங்கன்னா ஒரு 6 மாதம் ஆட்டை இன்னும் 2 மாதம் வளர்த்தோம்னாக்கா இன்னொரு 5 கிலோ 8 கிலோ ஏறும். ஏறுச்சுன்னா அதுக்கு நம்ம கறி அந்த ரேட்டுக்கு கறி ரேட்டுக்கு அதை வந்து விற்க முடியும். ஆனால் சேவல் கோழி அப்படி கிடையாது. இப்போ நம்ம வருஷம் வருஷம் வயசு ஏற ஏற வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவுக்கு ஏறிட்டே போவோம். வெயிட் ஏற ஏற வயசு ஆகிட்டே இருக்கும். ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து களத்துக்கு ஆகாது, ஓகே இவங்க வந்து போட்டை கேட்டு சொல்லி தள்ளி விட்டுருவோம். இருந்தாலும் நம்ம எப்போவுமே ஃபிட்டாக வச்சுக்கணும்.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணாக்கா லிமிட்டாக தீனி வைக்கணும், கரெக்டாக ஒரு பராமரிப்பு இருக்கணும். வாரம் வாரம் தண்ணி போட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும் சேவலை. மூஞ்சி எப்போவுமே நல்லா செவ செவ செவன்னு இருக்கணும். சேவல் வந்து முடிங்க உடையாமல் வால் உடையாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தெளிவாக அழகாக இருக்கணும், ஷைனிங்காக இருக்கணும். ஓகேவா? சுத்தமான கலராக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த கோழி சேவலுங்களுக்குள்ள இருக்குது. இதெல்லாம் நம்ம இப்போ நீங்கள் ஒரு பெரிய சோக்காளி வீட்டுக்கு போனீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் ஒரு 10 20 சேவலோ ஒரு 50 சேவலோ இருக்குன்னு வச்சுக்கலாம். அங்கே இருக்கிற சேவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் மெயின்டைன் பண்ணுவாங்க, கரெக்டாக இருப்பாங்க, ஆள் வச்சிருப்பாங்க. அவங்கள டெய்லி தண்ணியில் நீச்சல் ஒன்று விட்டு ஒரு நாள் ஒரு சேவல் மாற்றி ஒரு சேவல் நீச்சல் போடுவாங்க. சப்போஸ் சில சேவல் வீக்காக இருக்குன்னா அந்த சேவலுக்கு தேவையான ஊட்டம் கொடுப்பாங்க, விட்டமின் கொடுப்பாங்க. அதெல்லாம் ஏன்னா ஃபிட்டாகவே எப்போவுமே ஃபிட்டாக வச்சிருப்பாங்க. அப்படியே மிலிட்ரி கேம்ப் மாதிரி அப்படியே அந்த சேவலுங்கெல்லாம் ரெடியாக இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி சேவலுக்கு வந்து நம்ம வெயிட் கெயின் பண்ண தேவையில்லை. நம்ம வெயிட் கெயின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம என்ன பர்பஸுக்கு நம்ம வளர்க்குறோமோ அந்த பர்பஸுக்கு யூஸ் ஆகாத போயிடும். ஓகேவா? நம்ம வளர்க்குறது களத்துக்கும் டப்னிங்குக்கும் நம்மளுடைய ஆசை பாசம், நம்மளுடைய வெறியை, நம்மளுடைய வீரத்தை காமிக்கிறதுக்கோசரம் நம்ம வளர்க்குற வெப்பூர் சேவல் கோழிங்களுக்கு அந்த ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணாத போயிடும். புரியுதுங்களா? அதனால வெயிட் கெயின் வந்து பண்ணாதீங்க. வெயிட் கெயின் பண்ணாதீங்க. ரொம்ப நையின்னு இருக்குது, மெலிசா இருக்குது, உடம்பே பிடிக்க மாட்டுது, ரொம்ப எவ்வளோ கொடுத்தாலும் தண்ணி தான் ஆனால் பிடிக்க மாட்டுதுனாக்கா டிவார்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை லிமிட்டாக ஓரளவுக்கு தேர்த்தி நான் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணி ரன்னிங் ஓட விட்டு இல்லை நீச்சல் கீச்சல போட்டு கொஞ்சம் அப்படியே முட்டை கிட்டே ஊற்றுனீங்கனாக்கா அழகாக ஒரு சாப்பிட்டு சாப்பிட்டு ஓரளவுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஒரே நாளில் 2 நாள் 3 நாள் வராது. உங்களுடைய கோழி சேவலை நீங்கள் வெயிட் எதுன்னு வச்சிங்கன்னா குறைஞ்சது 10 நாள் ஆகும். நீங்கள் கொடுக்குற தீனியை உடம்புல பிடிச்சி செட் ஆகி அதோடைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்குறதுக்கு 10 நாள் அப்படியே ரெக்கை அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக தெளிஞ்ச ஒரு 10 நாளைக்கு அப்புறம் தான் வந்து அந்த சேவலுடைய ஒரு ஒரு விஷயம், அதாவது அதில் இருக்கிற உண்மை ஒரு சுத்தமான ஒரு சேவலுன்றது நீங்கள் கரெக்டாக கணிக்க முடியும். உதாரணத்துக்கு முட்டை வந்து அடை வச்சிங்கன்னா 7 நாள் ஆச்சுன்னா அது உள்ளே இருக்கிற கரு இருக்கா இல்லையா, முட்டை குஞ்சு வருமா வராதா அப்படின்றது நம்ம வந்து லைட் அடிச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி தான், அதாவது 7 நாளைக்கு அப்புறம் தான் அவர் வந்து அந்த ஒரு விஷயத்துக்கே வந்து டெவலப் ஆகி வருவார். புரியுதுங்களா? அதனால் அவசரப்பட்டு சேவலை வெயிட் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் ஏற்றிட்டு, ஏன்னா நிறைய பேர் அவஸ்தைப்படுறது என்னன்னாக்கா சேவல் வெயிட் ஏறி போச்சுன்னா குறைக்க முடியல, குறைக்கிறதுக்கு வழி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு நான் டெக்னிக்கலாக சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் வெயிட் ஏற்றணும்னு ஆசைப்படாதீங்க. நோஞ்சான் சேவலாக இருக்குது, சீக்கு பிடிச்சிருக்கு, சுக்கா மாதிரி இருக்குது, சுத்தமாக தீனியை சாப்பிட மாட்டுது. சில சேவல் என்ன பண்ணாக்கா வெளியில் விட்டிங்கன்னு வச்சுக்கலாம், நல்லா தீனி எடுக்கும், நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கும். வாடி உள்ள போட்டிங்கன்னா அப்படி நோஞ்சா மாதிரி தக்கையில தங்க விட்டுன்னு அவருக்கு எதுமோ அப்படியே ஃபேமிலி ப்ராப்ளம் மாதிரி ரொம்ப சிந்தனை ஆழ்ந்த சிந்தனையில் அப்படியே இருப்பார். தீனியே எடுக்க மாட்டார். நீங்கள் என்ன தான் வச்சாலும் எடுக்க மாட்டார். காரணம் என்னன்னாக்கா பொட்டை சோக்கில் இருக்கிற பட்டாவை தூக்கி வாடி உள்ள போட்டிங்கன்னா தீனி எடுக்க மாட்டார். இதுக்கு என்ன ரீசன் பேஸ்மெண்ட்னாக்கா, இப்போ இந்த கூவ ஆரம்பித்து இந்த கோழிங்களை தேர்த்தி மெரிக்கிற அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாடியில் போட்டு மூடாமல் போட்டோம்னாக்கா இவங்க அந்த பொட்டைகளை மெரிக்க ஆரம்பித்து அந்த பொட்டை சோக்கில் பொட்டைங்களுக்கு தீனியை கொடுக்கறதுலையும் பொட்டைங்களுக்கு தீனியை கொடுத்து கூட்டு அதை மெரிக்கிறதுலையுமே அந்த மைண்டில் இருந்து இருந்து என்ன பண்ணோம், இது தீனி தீனுன்ற விஷயத்தையே விட்டுடும். கடைசியாக தீனியெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கடைசியாக போயிட்டு அவர் கிளப் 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 கிளப்னு சாப்பிடாரு. காரணம் என்னன்னா அவர் பொட்டை ஷோக்கில் போயிட்டு வச்சுக்கலாம் தீனி சாப்பிட மாட்டார். நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்குது. வாடியில் போட்டுனா தீனி எடுக்க மாட்டுது, திருச்சல் விட்டா தீனி எடுக்குதுன்னு அப்படின்னா இதுதான் ரீசன். இப்போ இந்த பிரச்சனை வரக்கூடாதுனாக்கா நீங்கள் போட்டுக்கிற அந்த, அதாவது அந்த பட்டா கூவிடுச்சு ஒரு 6 மாதம் இல்லை ஒரு 8 மாதம் 9 மாதம் கூவிடுச்சினாலே கூவி பொட்டை மெரிக்கணுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுச்சினாலே அந்த பட்டாவை ரொம்ப வாடியில் ஏற்றணும். வாடியில் ஏற்றிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ அந்த சேவல் வந்து பொட்டையை மெரிக்க மாட்டார். எவ்வளோ தீனி வச்சாலும் தின்னு தின்னு கூப்பிடுவார், சாப்பிட்டு சாப்பிட்டு கூப்பிடுவார். கோழிங்க உள்ள வர முடியாது. அவர் மான்னு சாப்பிட்டு சாப்பிட்டு பேசாமல் இருப்பார். அப்போ அந்த பட்டா வந்து நல்லா ஊட்டமாகவும் வாட்டமாகவும் கம்பீரமாகவும் சூப்பராகிடுவார். அதுக்கப்புறம் நம்ம அவரை எடுத்து கொண்டு வச்சு நல்லா பழுக்க அழகாக கட்டி பார்த்தோன்னு வச்சிங்கன்னா அதோட சிறப்பான விஷயங்கள்லாம் வெளியே வரும். அதனால் பட்டாவை வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. எல்லா பட்டாவும் வெயிட் ஏற்றுட்டீங்கன்னா கோழி வந்து சண்டை போடாது, களத்துக்கு வர வாய்ப்பு வந்து கம்மியாயிடும். அதனால் நீங்கள் எப்போவுமே அந்த விஷயத்தை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. சப்போஸ் ஒரு கிலோ 1.5 கிலோ இருக்குன்னா நீங்கள் பண்ணுங்கள், ஓகேவா? இல்லைன்னா நான் வெயிட் ஏற்றி ஆகணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி கரெக்டான ஒரு தீனி மட்டும் கொடுங்க, <clears throat> ரொம்பலாம் கொடுக்க கிடையாது. ஃபஸ்ட்டு புழு நீக்கம் பண்ணிட்டீங்களா, ஓகேவா? அடுத்தது <clears throat> அது எப்படி இருக்குது, அது தீனிக்கு இருக்குதா இல்லை கோழிக்கு இருக்குதா அப்படி எப்படின்னு பார்த்துங்க. மூணாவது, முத நாள் ஊற வச்ச பயிறு, சரிங்களா? முத நாள் ஊற வச்ச பயிறு, கம்பு, கேவுரு, கோதுமை, சோளம், காக்கா சோளம், மக்கா சோளம், வேர்க்கடலை, கொண்டக்கடலை, இது அனைத்தையுமே உடச்சி <clears throat> mix பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா அது சாப்பிடும் நல்லாவே. ஆனால் இந்த தீனியை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஒரு 3 மணிக்கு தான் வைக்கணும். வச்சாதான் வந்து நீங்கள் வைக்கிற தீனியை சாப்பிடும். ஒன்ஸ் 2 3 நாளைக்கு அப்புறம் நீங்கள் வச்சு வச்சு சாப்பிட்டு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவார், புரியுதுங்களா? ஆனால் இந்த டைமிங் நீங்கள் வந்து வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக வந்து சாப்பிடும். இப்போ இந்த தீனியை வந்து நீங்கள் வாங்கி ரைஸ் மில்லில் கொடுத்து ஓரளவுக்கு பவுடராக உடச்சிக்கிங்க. பவுடராக உடைக்கும் போது, உடைக்க எடுத்துகிட்டு போகும்போது அழகாக உடச்சி அதிலிருந்து ஒரு சேவலுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் ஊற வச்சு மறுநாள் காலையில், மத்தியானம், சாயங்காலம் மட்டும் நீங்கள் அதை வச்சிங்கன்னா அவர் முதல் நாள் வந்து சாப்பிட மாட்டார். ஏன்னா அவருக்கு பிடிக்காது இல்லையா, வேறு வழி கிடையாது. மறுநாளும் சாப்பிடாம அப்படியே இருப்பார், வேறு வழி கிடையாது, சாப்பிட்டே ஆகணும். வயிற்றுக்கு வந்து சாப்பாடு இல்லைன்னா போயிடும் உயிர், அதனால் சாப்பிட்டே ஆகணும். அதனால் இந்த பட்னி போட வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா அவரு அந்த நேரத்தில் லபக்கு லபக்கு லபக்குன்னு சாப்பிட்டு சூப்பராக இருப்பார். மறுநாள் வந்து நீங்கள் அதை நீங்கள் நோட் பண்ணணும், எப்படி இது மோஷன் போகுது, போட்ட தீனிலாம் வந்து செரிச்சு இருக்குதா, செரிச்சு ஃபினிஷிங்காக வெளியே வருதா, இல்லை போட்ட தீனி மூஷு மூஷாக வெளியே வருதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே வந்து மறுபடியும் ரிப்பீட் மறுநாளும் பண்ணுங்கள். மறுநாளும் பண்ணிங்கன்னா அதே மாதிரி வருதுன்னா அந்த தீனி வந்து அந்த அந்த சேவலுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீனியை மட்டும் நீங்கள் மாற்றிட்டு மீதியை வந்து போடுங்க, புரியுதுங்களா? மீதியை போட்டிங்கனாக்கா அப்போ வந்து அவர் அழகாக வந்து சாப்பிட்டு ஓரளவுக்கு அப்படியே செட் ஆகி செட் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தீனிக்கு வந்து செட் ஆகி போச்சுன்னா சூப்பராகிடும். இதுதான் வந்து பட்டா கெயின் பண்ணக்கூடிய வந்து ஒரு தீனி. நம்ம ஊரில் நம்ம வைக்கிறது என்னன்னாக்கா கம்பு வைப்போம், கேவுரு வைப்போம், இல்லைன்னா அரிசி வைப்போம். அதிகபட்சம் அரிசி தான் வைப்போம், புரியுதுங்களா? ஆனால் நான் வீட்டில் வந்து அரிசியும் வைப்பேன், கம்பும் வைப்பேன், கேவுரும் வைப்பேன், கோதுமை தான் முக்கால்வாசி, அதிகபட்சம் கோதுமை தான் வைப்பேன், புரியுதுங்களா? இப்போ இந்த கோதுமை வைக்கிறதுனால கோழிங்க வந்து நல்லா புஷ்டியாகவும் நல்லா ஒரு பவர்ஃபுல்லாகவும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சோர்வு அடையாமல் நல்லா பறக்கிறதுக்கும் நல்ல ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு கோதுமை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பவர்ஃபுல்லாக இருக்கும், புரியுதுங்களா? நம்ம ஏன் சில வீடியோ ஃபுல்லாக பார்க்க சொன்னோம்னா சில நேரங்களில் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம சொல்லும்போது நீங்கள் அதை மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால தான் வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்கிறது. அதனால் ஓகேவா, இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் இந்த விஷயத்தை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பட்டா வந்து கெயின் பண்ணும். கெயின் அதாவது வெயிட் கெயின் பண்ணுறதை விட கேம் கெயின் பண்ணால் தான் நமக்கு வந்து யூஸ், வெயிட் கெயின் பண்ணிட்டு பறக்க முடியாமல் படுத்துக்குன்னு நின்று உதவாங்கிறது வந்து யூஸ் இல்லை இல்லையா? வெயிட் கெயினை விட கேம் கெயின் பண்ணால் தான் நமக்கு வந்து கெயினாக இருக்கும். அதனால் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு உங்கள் பட்டாக்களை வந்து வெயிட் ஏற்றணுமா கூடாதா அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தேவைப்பட்டால் பண்ணுங்கள், தேவையில்லைனா பண்ணாதீங்க. உங்களுடைய விருப்பம். ஏன்னா உங்கள் பட்டா உங்ககிட்ட எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது இல்லையா? நான் உட்காந்துட்டு அழகாக சொல்லுவேன். இது நிறைய பேருக்கு தேவைப்படாதவங்களும் இருப்பாங்க, தேவைப்படுறவங்களும் இருப்பாங்க. யாருக்கு தேவையோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், அடுத்து இதே மாதிரி நிறைய சில விஷயங்கள் சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டுக்கிறீங்க, போட்டு வரேன். பை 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 பை. நான் உங்கள் தாதா பாய்.